தமிழகத்தினுடைய துணை முதல்வர், திராவிடத்தினுடைய இளஞ்சூரியன் என்று அழைக்கக்கூடிய சனாதானத்தை உரித்தெடுக்க வந்த உதயமாகிய அண்ணன் உதயநிதி அவர்களுடைய இந்த பிறந்த நாள் விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்துணை தாய் தமிழ் சொந்தங்களே, தோழமை கட்சிகளே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உடன் பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் குவைத் தமிழர் வாழ்வுரிமை இயக்கம் சார்பாகவும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினர் தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் முத்தமிழன் velmurugan அவர்களுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களையும் வரவேற்பையும் தெரிவித்துக் கொண்டு, அன்பு உறவுகளே, நிறைய நேரம் சில விஷயங்களை இந்த நேரத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள எண்ணுகிறேன். 40 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில் எந்த லஞ்சம், லாவண்யம், ஊழல் அல்லது இழிவு சொல்லுக்கு ஆளாகாமல் எந்த ஒரு தீய பழக்கமும் புகையிலை, பீடி, மது, மாது போன்ற எந்த ஒரு இதிலும் சிக்காமல் தன்னுடைய அரசியல் வாழ்வை நேர்மையாகவும் உண்மையாகவும் இந்த 40 ஆண்டு காலமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முத்தமிழன் velmuruganஐ தலைமையேற்று நிற்கக்கூடிய எங்களிடம் சில அறிவார்ந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் கேள்விகளை வினவுகின்றார்கள், எழுப்புகின்றார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சி, ஆங்கிலத்தில் TVK, புதிதாக துவங்கி இருக்கக்கூடிய TVK, இதை பற்றி வாழ்வுரிமை இயக்க தோழர்கள் உறவுகள் ஏன் பேசுவதில்லை என்று சிலர் வினவுகின்றன, கேட்கின்றன. என் அன்பிற்கினிய தமிழ் சமூக சொந்தங்களே, 6 முறை சட்டமன்றத்தை சந்தித்தவர், 3 முறை சட்டமன்ற உறுப்பினர், எந்த அளவிற்கு அவர்களுடைய ஆளுமை திறமை சிலர் வினவலாம், ஒற்றை சீட்டு velmurugan என்று. அந்த ஒற்றை சீட்டு velmurugan சட்டமன்றத்திலே எந்த அளவிற்கு தன்னுடைய விவாதங்களை, உரிமைகளை வென்றெடுத்து இந்த தமிழக மண்ணிற்கும் மக்களிற்கும் பெற்றுக் கொடுத்திருக்கிறது என்பதை ஆண்ட கட்சியிடம், ஆளுகின்ற கட்சியிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள், திரையரங்கின் வாசலில் இருந்து வந்தவர்களே என்று பதிவு செய்து கொள்கிறேன். அன்பு தமிழ் சொந்தங்களே, வன்னிக்காடு தந்தது தமிழ் தேசிய இனத்தின் ஒப்பற்ற தலைவன் மேதகு பிரபாகரன். சந்தன காடு தந்தது தமிழ் எல்லையை காத்த மாவீரன் வீரப்பனார். இந்த முந்திரி காடு தந்தது மக்களின் வாழ்வுரிமை பெற்று தருவதற்கு முத்தமிழன் வேல்முருகன் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ் தேசிய தலைவரை நெஞ்சில் சுமந்து நிற்கிறவர்கள், தமிழ் தேசிய தோழர் தமிழரசன் வழியில் வருபவர்கள், புரட்சியாளர் பழனி பாபாவை பின்பற்றுபவர்கள், மார்க்ஸ், சேகுவாரா போன்றவர்களுடைய தத்துவத்தை ஏற்றவர்கள். நாங்கள் போராளிகள். எங்களை சில சில்லறைகளுடன் ஒப்பிட்டு பேசாதீர்கள். இந்தியாவிலேயே மதம் சார்ந்தோ ஜாதி சார்ந்தோ அல்லாமல், எதை சார்ந்தும் அல்லாமல் இந்த மக்களின் உரிமைக்காக, இந்த மக்களின் வாழ்வை மேம்படுத்த வேண்டும், இந்த மக்களின் வாழ்வியல் வெற்றி அடைய வேண்டும், இவர்களுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி என்று வாழ்வுரிமை என்று பெயர் வைத்த ஒரே கட்சி தமிழக வாழ்வுரிமை கட்சி, அண்ணன் முத்தமிழன் வேல்முருகன். அப்படிப்பட்ட அந்த கட்சியை தயவு கூர்ந்து என் அன்பு தமிழ் சொந்தங்களே யாரோடும் ஒப்பிடாதீர்கள். இங்கே இது போன்ற நிகழ்ச்சிகள் நடத்துகின்றோம். எத்தனையோ இயக்கங்கள், கட்சிகள் எல்லாம் இருக்கின்றது, உங்களுக்கு தெரியும். அன்பு சொந்தங்களே, இங்கு இருக்கக்கூடிய என் தோழர்களிடம், என் சக தோழர்களிடம், இளைஞர்களிடம், வாழ்வுரிமை போராளிகளிடம் கேட்டு பாருங்கள். எங்களுக்கு பணமோ பதவியோ பேரோ புகழோ ஆட்சியோ எதுவும் தேவையில்லை. எங்களுக்கெல்லாம் தேவை எங்களுடைய இலக்கு, இந்த மக்களுடைய உரிமையை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இதோ இங்கு இருக்கக்கூடிய என் சகோதரர்களிடம் கேட்டு பாருங்கள், உன்னுடைய ஆசை என்ன, ஏன் இந்த கட்சியில் இருக்கிறாய் என்று. களத்திற்கு சென்று ஒரு எம்எல்ஏ ஆகவா அல்லது எம்பி ஆகவா அல்லது ஒரு சாதாரண ஒரு கவுன்சிலராகவா என்று நீங்களே என்னுடைய சக தோழர்களிடம் கேட்டு பாருங்கள். எங்களுடைய எண்ணம் என்னவென்று தெரியுமா? இந்த மக்களுக்காக போராடி சிறை செல்ல வேண்டும். இதுதான் எங்களுடைய உயர்ந்த இலக்கு. இந்த மக்களுக்காக இந்த மண்ணில் நாங்கள் மடிய வேண்டும். அப்படிப்பட்ட போராட்ட குணம் கொண்டு நாங்கள் செல்லுகின்ற பாதை எங்கள் அண்ணன் வேல்முருகன் வழியில் நாங்கள் சென்று கொண்டு இருக்கின்றோம். என் அன்பு தமிழ் சொந்தங்களே, அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். என் அன்பு உறவுகளே, இந்த நேரத்தில் நடிகர் விஜய் அவர்களுக்கும் நான் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். காரணம், ஒரு காலத்தில் நானும் அவருடைய ரசிகனாக இருந்தேன் என்கின்ற ஒரு ஆதங்கத்தோடு எங்கே ஒரு சமூக கூட்டம், 5 லட்சம் இளைஞர்களா இல்லை அதற்கு மேலா அறியவில்லை, எங்கே அந்த ஒரு சமூக கூட்டம் திரையரங்க வாசல்லே தன்னுடைய வாழ்நாளை கழித்து விடுமோ என்று ஒரு அச்சம் இருந்தது. அந்த கூட்டத்தை அரசியலுக்கு அழைத்து வந்ததற்காக அன்பு நடிகர் அண்ணன் விஜய் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. உண்மையிலே எண்ணி பார்க்கிறேன், அன்னைக்கு அந்த கூட்டத்திற்கு வந்த பிறகுதான் அவர்களுக்கு அஞ்சலை அம்மாள் என்றால் யார், பெரியார் என்றால் யார், வேலுநாச்சியார் என்றால் யார் என்று தெரிந்திருக்கும். அண்ணன் விஜய் அவர்களே, அதோடு நிறுத்திவிடாமல் நிச்சயம் அந்த இளைஞர் கூட்டத்திற்கு அரசியலை கற்றுக் கொடுங்கள். நிச்சயம் அவர்கள் அரசியல் கற்றுக்கொண்டால் பாதை கண்டிப்பாக மாறும் என்கின்ற உறுதியை நான் சொல்லிக் கொள்கிறேன். அன்பு உறவுகளே, இன்றைய மேடை எழுச்சிமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய மேடை இல்லை. உண்மையிலேயே ஒரு யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஒரு நிறுவனம் வைத்து அந்த நிறுவனத்தை கட்டி எழுப்பி என்னுடைய ஒரு காலகட்டத்தில் இறுதியில் அந்த நிறுவனத்தை என் மகன் கட்டி காக்கவில்லை என்றால் இந்த சமூகம் என்ன சொல்லும்? தந்தை கட்டி காத்ததை மகன் கட்டி காக்கவில்லை, என்ன அப்படி ஊதாரியா தெரிகிறான் அப்படின்னு சொல்லும். ஆனால் இதே அந்த நிறுவனத்தை என் மகன் கட்டி காத்தால் இந்த சமூகம் அவரை என்ன சொல்லும்? தந்தையின் பெயரை காப்பாற்றினார் என்று சொல்லும். அப்படித்தான் நாம் இதை எண்ண வேண்டும். தாத்தா கட்டி காப்பாற்றி வந்த இந்த திராவிட கழகத்தை, இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தன் தந்தை இன்று வரை முதல்வராக இருந்து கட்டி காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் எடுத்த ஒரு செங்கலை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் தன்னுடைய அரசியல் கோட்டையை கட்டி எழுப்பி இன்று துணை முதல்வராக இன்று தமிழகத்திலே வலம் வந்து கொண்டிருக்கிறார். சாதாரணமாக அவருக்கும் அது கிடைத்தவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பில் சட்டமன்றத்தினுடைய தேர்தல், நாடாளுமன்றத்தினுடைய 40க்கு 40 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இப்படி பல தேர்தலில் வெற்றியை தன்னுடைய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தன்னுடைய பிரச்சாரத்தால் அவர் எடுத்து கொடுத்ததன் விளைவுதான் இன்று துணை முதல்வராக அண்ணன் உதயநிதி உயர்ந்து நிற்கிறார் என்பதை எண்ணி பார்க்க வேண்டும். யாரோ விவரம் தெரியாதவர்கள் குடும்ப அரசியல் என்றெல்லாம் சொல்லலாம். ஆனால் உண்மையிலே அந்த குடும்பம் திராவிட முன்னேற்ற கழக குடும்பம். அந்த குடும்பத்தை கட்டி காக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி இருக்கிறார். அன்பு உறவுகளே, நான் இன்றைய அவருடைய பிறந்த நாள் விழாவில் சில செய்திகளை பார்க்கும்போது நிறைய இடங்களில் 200+ என்றெல்லாம் போட்டியிருந்தது, 2026 என்றெல்லாம் போட்டியிருந்தது. உறுதியாக சொல்கிறேன், 2026இல் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மீண்டும் மலரும். அதற்கு இதே போன்று துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வலம் வருவார்கள். நேற்று கூட விடுதலை 2 பாகத்தில் என்னுடைய அன்பிற்கினிய அண்ணன் வெற்றிமாறன் இயக்குனர் அவர்கள் ஒரு அழகாக வசனத்தை எழுதியிருந்தார். தத்துவம் இல்லாதவர்கள் ரசிகர்களை வேண்டுமானாலும் உருவாக்கலாம், தலைவர்களை வழிவகுக்க முடியாது என்று. ஆனால் இன்று தத்துவத்தை பிடித்துக் கொண்டிருக்கக்கூடியவர் தலைவராக உங்களுக்கெல்லாம் உயர்ந்து நிற்கிறார் அண்ணன் உதயநிதி என்பதை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த அருமையான மேடையிலே இன்று வரை தமிழக வாழ்வுரிமை கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்துடன் கூட்டணியில் இருக்கின்றது, வரும் காலத்திலும் கூட்டணியில் இருக்கும் என்பதை அண்ணனும் காலமும் முடிவு செய்யும். அப்படி இருக்குமே ஆனால் நிச்சயம் இந்த வெற்றியை 2026இல் திராவிட முன்னேற்ற கழகம் ஈட்ட வேண்டும் என்று ஆனால் தயவு செய்து நடக்கின்ற ஆட்சியிலே வரக்கூடிய சட்டமன்ற கூட்ட தொடர்களிலேயே 3 விடயங்களை மதிப்பிற்குரிய துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று 3 கோரிக்கைகளை இங்கு வைக்க விரும்புகின்றேன். ஒன்று, அவர் கையில் எடுத்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். 2, தமிழகம் முழுவதும் ஜாதி வாரிய கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும். 3, அன்பு உறவுகளே, இந்த மதுவால் அழியக்கூடிய இளைஞர் கூட்டத்திற்காக மதுவை ஒழிக்க வேண்டும். அப்படி முடியவில்லை என்றால் தாங்கள் அறிவித்தது போல படிப்படியாக குறைப்பேன் என்று அறிவித்தது போல ஆரம்பத்தில் சிறு சிறிய கடைகளை, நூற்றுக்கணக்கான கடைகளை மூடினீர்கள், உண்மைதான். ஆனால் இனி வரக்கூடிய இந்த ஓராண்டு ஆட்சிக்குள் கட்டாயம் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மது கடைகளை மூடுங்கள். இல்லை என்றாலும் வாரத்தில் சனி ஞாயிறு விடுமுறை நாட்களில் மது கடைகளை மூடுங்கள், அல்லது வேலை நாட்களில் மூடிவிட்டு விடுமுறை நாட்கள் வைங்கள். இப்படி பல திருத்தத்தை மதுவில் கொண்டு வாருங்கள் என்று இந்த 3 கோரிக்கைகளையும் இந்த அருமையான நேரத்தில் துணை முதல்வர் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தமிழக முதல்வர் அவர்களுக்கும் வைத்து இந்த நல்லதொரு வாய்ப்பை இவ்வளவு நேரம் எனக்கு வாய்ப்பளித்ததற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அயலக அணி குவைத்துக்கு நன்றி கூறி வாய்ப்பளித்த நன்றி கூறுகிறேன். நன்றி.